ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு காலையிலேருந்து என்னோடய வேலைகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்ன செய்ய போகிறேன்றதை சொல்கிறேன். முதல்ல இன்றைக்கி சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். மாவு பசஞ்சு வச்சாச்சு. அடுத்தது வந்து அதுக்கு சிக்கன் கிரேவி தான் மாதிரி பண்ண போகிறேன். கொஞ்சம் செமி சாலிடாக பண்ண போகிறேன். நேற்று வாங்கினேன், மீதி இருந்த சிக்கனை இன்னைக்கு பண்ண போகிறேன். அடுத்தது ரைஸ் ஊற வச்சுருக்கேன். அடுத்தது வந்து கொத்தவரங்காய் வெட்டி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து நான் இன்னைக்கு இது பாருங்கள், சாம்பார் வச்சுட்டேன். கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சாச்சு. அடுத்தது வந்து என்ன பண்ண போகிறேன்னா, அந்த இஞ்சியில் வந்து ஒரு தொக்கு பண்ண போகிறேன். இது வந்து 150 கிராம் இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 50 கிராம் புளி இது எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த தொக்குக்கு வந்து நம்ம தேவையானது இந்த வெந்தயமும் கடுகும் போடணும். அதை நான் வந்து வறுத்து வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்சம் நிறையா தான் வறுத்து வச்சுருக்கேன், தொக்கு கிடுக்கெலாம் போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக நிறைய வறுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சிக்கன் செய்யணும். அடுத்தது இந்த இஞ்சி தொக்கு செய்யணும். இஞ்சி தொக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு சில நேரங்களில் பசி எடுக்கலை அப்படின்னா இந்த இஞ்சி ஒரு தொக்கு ஒரு ஸ்பூன் போட்டு சாதத்தில் போட்டு சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதை தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இதை வந்து தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். முதல்ல நான் என்ன செய்ய போகிறேன்றதை உங்ககிட்ட சொல்லிடுறேன். அப்புறம் செய்யும் போது உங்ககிட்ட நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். இப்போ சிக்கன் கிரேவி தான் பண்ண போகிறேன். சப்பாத்தி போடணும், பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் முதல்ல வந்து நான் சிக்கன் கிரேவி பண்ணிடுறேன். எல்லாரும் பண்ணுற சிக்கன் கிரேவி தான், அதனால் நான் அதை வீடியோவை எடுக்கலை. சிக்கன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்தது அந்த இஞ்சி தொக்கு செய்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், சிக்கன் கிரேவி பண்ணியாச்சு. செமி சாலிடாக தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி பண்ணியிருக்கேன். சப்பாத்தியும் போட்டு வச்சுட்டேன். அடுத்தது வந்து கொத்தவரங்காய் பொரியலும் தேங்காய் போட்டு பொரியல் பண்ணியாச்சு. இப்போ வந்து சாதமும் இந்த இஞ்சி தொக்கு தான் பண்ணணும். இஞ்சி தொக்குக்குன்னு வந்தால் தோல் எடுக்க போகிறேன். கொஞ்சம் சாப்பிட்டு வந்துடுறேன், பசிக்குது. பசிச்சு சாப்பிட்ட பிறகு இந்த இஞ்சி தொக்கு நான் செய்யும் போது உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ நான் வந்து இஞ்சி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நேற்றுக்கே என்ன பண்ணிட்டேன், நல்லா கழுவி வெயிலில் நல்லா காய வச்சு தொடச்சி தான் வச்சுருந்தேன். அப்படி தான் நம்ம பண்ணணும். நம்ம எடுத்த உடனே கழுவிட்டு உடனே வெட்டி அப்படிலாம் செய்யக்கூடாது, ஏன்னா கெட்டு போயிடும். அதனால் நல்லா தொலியை சீவிட்டு இப்போ நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் இங்கே காஞ்சிட்ருக்கு. இப்போ எண்ணெயில் போட்டு நம்ம வதக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டு இருக்கணும். நான் போட்டேன். சரி, நல்லா வதக்கட்டும். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துட்டு அது கூட நம்ம இந்த புளி எடுத்து வச்சுருக்கோம்ல, புளியிலையும் இந்த நாரெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, நார் ஓடு அதெல்லாம் எடுத்துடணும். ஏன்னா அது கூட போட்டு வதக்கி தான் நம்ம அரைக்க போகிறோம். அப்புறம் இது ரெண்டையும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இஞ்சி நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த டயத்தில் நம்ம புளி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த புளியும் இதில் போட்டுடலாம். புளியும் நல்லா இது கூட சேர்ந்து வெந்துடணும். இந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையா தான் ஊற்றி வந்து நம்ம வதக்கணும். ஏன்னா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் நம்ம தாளிச்சிடலாம். அடுத்தது இங்கே பாருங்கள், நான் வந்து இதுக்கு தேவையான அந்த கடுகு வெந்தயம் வறுத்து வச்சுருந்தேன்ல, அதை நான் பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான பெருங்காயத்தூள், அப்புறம் தனி மிளகாத்தூள், அப்புறம் உப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா ஆறுன அப்புறம் தான் நம்ம மிக்சியில் வந்து அரைக்கணும். இது நல்லா அந்த புளியும் இந்த இஞ்சியும் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கிட்டதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு நான் ரெண்டையும் மிக்சியில் போட்டு அரைக்கும் போது காமிக்கிறேன்.
பாருங்கள், இப்போ இஞ்சியையும் புளியும் நம்ம வந்து நல்லா வதக்கி வதக்கி வச்சாச்சு. அடுத்தது எங்கள் மீன்கார் வதக்கிட்டு இருந்த மீன்கார் வந்துட்டார். இப்போ அந்த மீன்கார் வந்து சங்கரா மீனும் இது பாறை மீன் ஃப்ரீ கொடுத்தாரு. இந்த ரெண்டு மீனும் ஃப்ரீயாக கொடுத்தாரு. ரொம்ப நாளாச்சுங்க நான் மீன் வாங்கி. என் மீன்கார் வந்தால் தான் நான் மீனே வாங்குவேன். ஏன்னா அவர்கிட்ட நல்லா இருக்கும் மீன். சங்கராவும் இதுவும் சேர்த்து 1 கிலோ மீன் இது வாங்கியிருக்கேன். இப்போ இதை வேறு க்ளீன் பண்ணணும், வேலை இருக்குது. இப்போ இதை முதல்ல அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம மிக்சியில் வந்து போட்டுட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் உப்பையும் சேர்த்து போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிடணும். நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிருங்க. ஏன்னா புளியும் நல்லா வெந்துருச்சு, இஞ்சும் நல்லா வெந்துருச்சு. நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு தாளிக்கும் போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன், சரியா? அதே எண்ணெய் தான். இப்போ அதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ நம்ம கடுகு போடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். இப்போ இதில் வந்து ஒரு 2 காஞ்ச மிளகாய் சும்மா வாசத்துக்காக போடுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இஞ்சி அரைச்சிட்டு பாருங்க. தண்ணி ஊற்றவே கூடாது.
இஞ்சி புளியா?
இஞ்சியும் புளி உப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ கடுகு வெடிக்குது. காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டயத்தில் நம்ம வந்து பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதை சிம்மில் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த அரைச்சி வச்சு போடலாம் விழுது பேஸ்ட்டு, அதை இப்படி இதில் போடலாம். இது நல்லா கெட்டே போகுதுங்க. ஏன்னா நம்ம புளி அந்த அளவுக்கு சேர்த்துருக்கோம். அடுத்து நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றலை, எண்ணெயிலே வதக்கியிருக்கோம். இப்போ வந்து இதை நல்லா அப்படி கிளறி விட்டுக்கலாம். அடுத்தது இதில் கொஞ்சம் போல் மிளகாத்தூள். ஏன்னா நம்ம காரத்துக்குன்னு எதுவுமே போடலை. இஞ்சிலே ஒரு காரம் இருக்கும், அதனால் காரம் வந்து உங்களுக்கு பார்த்துக்கிட்டு செய்யுங்க. எல்லாம் ஒன்று சேரணும். இந்த மிளகாத்தூள், நம்ம அந்த அரைச்ச பேஸ்ட்டு, பெருங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் ஒன்று சேரணும். உப்பு பார்த்துக்கோங்க. நான் இதில் கொஞ்சம் போல் தான் உப்பு போட்டேன். தேவைப்பட்டால் நம்ம இந்த டயத்தில் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா அப்படியே ஒன்று சேர்ந்து வரட்டும். அடுத்தது நம்ம இந்த அரைச்சி வச்ச போல் கடுகும் வெந்தய பொடி அதை கொஞ்சம் போடலாம். இது போட்டாங்கன்னா தான் நல்லாயிருக்கும். தொக்குக்கு, ஊறுகாய்க்கு எல்லாமே இது ப்ரிசர்வேட்டிவ் நல்லாயிருக்கும்.
பார்த்தீங்களா, நல்லா அந்த இன்னைக்கு சாப்பிட்றத விட இன்னும் ஊற ஊற தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம வந்து நல்லா ஆறுன பிறகு ஒரு பாட்டிலில் வச்சுட்டு நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த அடுப்பில் சாதம் வந்துட்டுருக்கு. இப்போ மீனை வேற கழுவணும். இது சாதம் வடிச்சுட்டு தான் மீனை கழுவணும். இதுதான் வந்து இஞ்சி தொக்கு. நான் வந்து இதை ஆறுன பிறகு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்க, மீனை கழுவிட்டேன். என்ன அழகா இருக்கு பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மீன். அப்புறம் சாதமும் வடிச்சாச்சு. அடுத்தது சாம்பார் காலையில உங்ககிட்ட காமிச்சேன், கத்திரிக்காய் சாம்பார் வச்சுட்டேன்னு சொல்லி. அடுத்தது கொத்தவரங்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு, அது உங்ககிட்ட காமிச்சேன். இப்போ இந்த இஞ்சி தொக்கு, இந்த இஞ்சி தொக்கும் நல்லா ஆறிடுச்சு. அதனால் நான் அந்த கடாயிலேருந்து வலிச்சு இந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டேன். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. இன்னைக்கு விட நாளைக்கு இன்னொன்று நாள் ஆக ஆக தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம், சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கு அப்படி இருக்கும், நல்லாயிருக்கும் அது. அடுத்தது வந்து வெறுமையாக உங்களுக்கு ஒரு மாதிரி அஜீரணமாக பசி இல்லான்ற போது இந்த ஒரு ஸ்பூன் போட்டு சூடாக சாதத்தை போட்டு ஒரு உருண்டை சாப்பிட்டீங்கனாலே போதும். இஞ்சி வந்து நல்ல ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் இந்த ரெசிபி நான் இன்றைக்கி செஞ்சேன். அதுக்காக தான் இஞ்சியை வாங்கிட்டு வந்தேன். இதை வாங்கி செஞ்சுருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பபாய்.